ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்னடா கம்மலை காட்டுறாளே அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு பழமொழியோட இதை நான் தொடங்குறேன். அதாவது வந்து பெரியவங்க சொல்லுவாங்க, மாலை பொழுதில் வந்து குப்பையை கொண்டு போய் கொட்டாதீங்க அப்படின்னு. நான் என்ன நினச்சிக்குவேன், ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்லியிருப்பாங்க, ஒரு அவசர சூழ்நிலை, நம்ம காலையில் வேறு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டி இருக்குது, நைட்டே எல்லா வேலையும் முடிச்சு வச்சிடலான்னு சொல்லிட்டு வேலைக்கு வர்ற பொண்ணை வர சொல்லி எல்லா குப்பைகளையும் கொண்டு போய் வெளியே கொட்டிட்டு வந்துருமா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். அவளும் கொண்டு போய் கொட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டா. மறுநாள் காலையில் வந்து நான் கம்மலை போடலாம் அப்படின்னு எடுக்கும்போது கம்மலோட திருகாணியை காணோம். என்னடா கம்மலோட திருகாணியை காணோம், சரி இங்கே தான் எங்காவது விழுந்திருக்குன்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் தொலாவி பார்க்குறேன், எங்கேயுமே கிடைக்கல. சரி அப்புறம் நல்லா ஞாபகப்படுத்தி பார்க்கும்போது குப்பைக்குள்ளே போயிருக்கோம், அடடா நைட்டில் கொண்டு போய் கொட்டிட்டோமே, எதுக்கும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு போய் குப்பையில் போய் பார்க்கும்போது குப்பையில் பட்டன் இருக்குது, கம்மலோட என்னோடய பட்டன் இருக்குது, ஆனால் கம்மலோட திருகாணி கிடைக்கல. இந்த அப்போ தான் நான் யோசிக்கிறேன், நைட்டு குப்பையை கொட்டக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்களே, நம்ம கொட்டினோமே பார்த்தியா, இதே பகலாக இருந்திருந்ததுன்னா நம்ம அதை தொலாவி கண்டுபிடிச்சிருக்கலாம், அல்லது வந்து அந்த குப்பையை நம்ம கொட்டாமல் வீட்டில் வச்சுருந்துருப்போம், நம்ம வீட்டில் இருக்கிற குப்பையை கீழே கொட்டி தொலாவி இருந்தால் கூட நம்மளுக்கு அந்த திருகாணி கிடச்சிருக்கும். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, அந்த கம்மலுக்கு வேறு திருகாணி மறுபடியும் நாலாயிரம் ரூபா செலவு பண்ணி புது திருகாணி போட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. அதனால் பெரியவங்க ஏதாவது ஒன்று சொன்னாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும், காரணம் இல்லாமல் சொல்ல மாட்டாங்க. மாலை பொழுதில் குப்பையை கொட்டாதீங்க. நன்றி, வணக்கம் மக்களே.